வணக்கம். அதாவது இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, கள்ளக்கடல் அப்படிங்கிற வார்த்தையை பற்றி தான். அது ஏன் அப்படி சொல்றாங்க, கள்ளக்கடல் அப்படிங்கிற வார்த்தைக்கான அர்த்தம் என்னங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்கிட போறோம். அதாவது கள்ளக்கடல்னா, அதாவது இது வந்து ஒரு பயப்படக்கூடிய ஒரு சொல்லாதான் இருக்கு இப்ப. ஏன்னா இந்த மே மாசம் 6ஆம் தேதி வந்து கன்னியாகுமரி மாவட்டத்துல 8 பேரை கடல் வந்து உயிரை பறிச்சு காவு வாங்கிருச்சு. இது மிகப்பெரிய துயரத்தை வந்து கொடுத்தது. இந்த மாவட்டத்துக்கு மட்டுமல்ல, இது பல மாவட்டத்தை சேர்ந்தவங்களும் பல ஊர்களை சேர்ந்தவங்களும் வந்து இந்த கடல்ல மாட்டிக்கிட்டாங்க. இது ஒரு பெரும் துயரமான சம்பவம். அப்பதான் இந்த வார்த்தை வந்து கள்ளக்கடல், கள்ளக்கடல்ங்கிற வார்த்தை வந்து, அப்ப கள்ளக்கடலா, இவ்வளவு நாளும் கடல் மாதா கடல் அம்மான்னு தானே சொன்னாங்க, என்ன திடீர்னு கள்ளக்கடல்னு சொல்றாங்களேன்னு சொல்லி அதை பற்றி தான் என்னன்னு பார்த்தா, இது வந்து இந்த கள்ளக்கடல்ங்கிறது வந்து ஒரு பயப்படக்கூடிய சொல்லாதான் இப்ப இருக்கு. இது வந்து ஒரு மலையாள வார்த்தை. இந்த மலையாள வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னா, கள்ளன் பிளஸ் கடல். கள்ளன்னா திருடன், திருடனை போல இது வந்து திருடன் வந்து எந்த முன்னறிவிப்பும் சத்தமும் இல்லாம தான் வருவான். அதே போல எந்த வித முன்னறிவிப்பும் முத தெரியாது, முன்னறிவிப்பும் இல்லாம எந்த சத்தமும் இல்லாம வந்து மக்களை வந்து காவு கொள்றதுனாலதான் இதுக்கு பேரு கள்ள கடல். இந்த கேரள மீனவர்கள் அடிக்கடி பயன்படுத்துற வார்த்தை இது. நம்ம தமிழ்நாட்டில் குமரி மாவட்டத்துல பரவலா பயன்படுத்துவாங்க. காரணம், இந்த குமரி மாவட்டமும் தாய் தமிழகத்தோட இணைகிறதுக்கு முன்னாடி கேரளாவோட சேர்ந்திருந்து, அதனால கேரளாவுல உள்ள வார்த்தைகள்லாம் இங்கேயும் பரவலா பேசுவாங்க. அதனால தான் இங்கேயும் இந்த கள்ளக்கடல் நிகழ்வு அடிக்கடி நடக்கக்கூடிய ஒரு இது. அந்த நேரத்துல அரசாங்கம் வந்து மக்களுக்கு ரெட் அலர்ட் கொடுக்கும். கொடுத்து நீங்க கடல் பக்கம் போகாதீங்க, மீனவர்கள் கடலுக்கு போகாதீங்கன்னு சொல்லி எச்சரிக்கை கொடுக்க தான் செய்வாங்க. அது தவறாம நடந்துட்டு தான் இருக்கு. அதை பின்பற்றி எல்லாருமே இருப்பாங்க. பெரும்பாலும் கன்னியாகுமரி மாவட்டத்துக்காரங்களே கடல்கிட்ட ரொம்ப பாதுகாப்பா தான், எச்சரிக்கையோட தான் இருந்துகிட்டு இருக்காங்க. எப்ப சுனாமிக்கு பிறகு கடல்ல வந்து அடிக்கடி இந்த, அதாவது கள்ளக்கடல்னா ஆக்ரோஷமான கடல், அலை வீசுகின்ற, பயங்கரமா அலை வீசுகின்ற ஆக்ரோஷமான கடல் தான் கள்ளக்கடல். ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, அந்த கடல் வந்து அந்த அலைகள் வந்து வேகமா வந்து மக்களை வாரி சுருட்டிட்டு போயிடும். அதாவது வாரி சுருட்டுச்சுன்னா அதை வந்து விட்டு தப்பிச்சு யாராலையும் வர முடியாது. எப்படின்னா, அன்னைக்கு வந்து ஒரே கடல், அதாவது கணபதிபுரம்ங்கிற ஊர்ல உள்ள லெமூர் பீச். லெமூர் பீச் வந்து இப்போ ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி தான் அது வந்து சுற்றுலாத்தலமா மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. அதுக்கு முன்னாடிலாம் அந்த கடல் வந்து மிகவும் அமைதியான கடலா தான் ஒரு காலத்துல இருந்து. எப்படின்னா ஒரு சுமார் ஒரு 40 வருஷத்துக்கு முந்திலாம் அங்க போயிருக்கோம். போயிருக்கும்போது அந்த கடலை போய் பார்க்கும்போது, அது எங்களோட உறவினரோட தென்னந்தோப்பை ஒட்டி தான் அந்த கடல் இருக்கு. அதனால அந்த உறவினர் ஒரு சமயம் அங்க அழைச்சிட்டு போயிருந்தாங்க அந்த கடலுக்கு. 40 வருஷம் இருக்கும். அப்போ போயிருக்கும்போது பார்த்தா அந்த கடல் மிகவும் சாதாரணமான அமைதியான கடலா தான் இருந்து, எந்த ஆபத்தையும் விளைக்காது. அலைகள் என்னன்னா கடற்கரை ஓரத்துல அப்படின்னு நாங்க நின்னோம்னா எல்லாரோட காலை வந்து தொட்டு தொட்டு அப்புறம் கடலுக்கு போயிடும். மெதுவான அலைகள் தான், சீரான அலைகள். அப்படியே வந்து கால் ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் போகும், ஒண்ணுமே இது இல்லை. அது பாட்டுக்கு வந்து எந்த நம்ம அந்த அலைகளை கண்டு பயந்து ஓட வேண்டியதில்லை. ஓரத்தில் கடற்கரை ஓரத்தில் என்றா நின்று காலை தொட்டு தொட்டு வருடி அப்படியே போய்கிட்டே இருந்து அந்த கடற்கரையில நிறைய அப்ப ஒரு இல்லி பூச்சி, அதை நாங்க நண்டுன்னு நினைச்சிட்டோம். ஒரு இல்லி பூச்சி நண்டு இனத்தை சேர்ந்ததுதான். அது என்ன செய்யணும்னா அந்த அலைகள் போன உடனே ஓடி போய் என்ன செய்யணும், ஒரு சின்ன குழி மாதிரி தோண்டி அதுக்குள்ள போய் உட்கார்ந்துக்கிடும். இது வந்து ஒரு 40 வருஷத்துக்கு முந்தி பார்த்தது. அங்க ஓடி போய் உள்ள ஒளிஞ்சுக்கிடும். நாங்க என்ன செஞ்சோம்னா அந்த இல்லி பூச்சை பிடிச்சி பிடிச்சி நண்டு நண்டுன்னு சொல்லி குட்டி நண்டு போல இருந்து கடல் நண்டு குட்டி அப்படின்னு சொல்லிட்டு அதை மண்ணை தோண்டுவோம். தோண்டுனா நம்ம ஒரு முழமாவது போகும் ஆழம். அதுக்கடியில ஓடி போய் ஒளிச்சுக்கிடும் ஒரு அரை செகண்ட்ல. அதை தோண்டி அதெல்லாம் எடுத்து ஒரு அஞ்சாறு இந்த நண்டுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு பிடிச்சிட்டு வந்தோம். வந்து கடல் நம்ம வளர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல உள்ள தண்ணியில வளர்த்தாது எப்படி ஆகும், அது ஒரு நாள்லயே செத்து போச்சு எல்லாமே. இப்படி ஒரு அனுபவம் தான் அந்த கடற்கரையில இருந்து. அப்படிப்பட்ட கடற்கரை தான் சுற்றுலா மையமாக ஒரு 15 வருஷத்துக்கு மாத்துனாங்க. அதுக்கு பிறகு அது ஏகப்பட்ட சுற்றுலா பயணிகள் வந்து போய்கிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த கடல் வந்து இவ்வளவு கொடூரமான கடலாக மாறுனது எப்பன்னா, எல்லா கடலுமே, குமரி மாவட்டத்தில் உள்ள எல்லா கடலுமே சுனாமிக்கு பிறகு அதுல ஒரு கடல் சீற்றத்தை தான் பார்க்க முடியுது. நாங்கெல்லாம் சுனாமிக்கு முன்னாடிலாம் என்ன செய்வோம்னா, கடல்ல போனா கால் நனைப்போம். கன்னியாகுமரியில சின்ன குழந்தைய இருக்கும்போதே எங்களை கால் நனைக்கெல்லாம் விடுவாங்க. ஒரு 5 வயசு பருவத்துல இருந்து 10 வயசு குழந்தையா இருக்கிறப்பெல்லாம் கடற்கரையில கரையில கொண்டு விட்டாங்கன்னா செருப்பை கலத்திட்டு நிற்போம். காலை என்ன செய்வோம்னா மண்ணுக்குள்ள அப்படி காலை புதைச்சி வச்சுட்டு கைகோர்த்து நிற்போம். எந்த அலை வந்து நம்மளை கொண்டு போகாது. கால் கிட்ட இருந்து கொஞ்சம் மண்ணை இழுத்துட்டு போகும். மற்றபடி நமக்கு நல்ல பலமா நின்னுக்கலாம். நல்ல கன்னியாகுமரியில கூட கால் நனைக்கிறதுக்கு வசதி இருந்து. ஆனா அதே கன்னியாகுமரியில இப்ப போனா சுனாமிக்கு பிறகு போய் கடற்கரையில பார்த்தோம்னா அந்த கடற்கரையில அந்த கடல் அலையில ஒரு ஆக்ரோஷம் தான் தெரியுது. இந்த ஆக்ரோஷத்தை பார்க்கும்போது காத தூரம் தான் ஓடிக்கிட்டு இருக்கும். எந்த கன்னியாகுமரி மாவட்டத்துல யாருமே அதுக்கப்புறம் கடல் அலைகள்ல போய் கால் நனைக்கிறது இல்லை. பெரும்பாலும் சுற்றுலா வருகிறவர்கள் தான் என்ன செய்யறாங்கன்னா, வாரவங்களுக்கு தெரியாது இந்த கடற்கரையில என்ன நடந்து, சுனாமி நேரத்துல எவ்வளவு பேரை உயிர் பலி வாங்குச்சுங்கிறதெல்லாம் தெரியாது. தெரியாததுனால இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சரி கடல் பார்க்க அலையெல்லாம் வரதை பார்த்து ஆசைப்பட்டு கடல்ல அந்த பாறையிலலாம் போய் விளையாடுவாங்க, போட்டோ எடுப்பாங்க. அப்படி நிறைய பேர் ஆபத்தை சந்திக்கிறாங்க. இதான் காரணம். அதாவது கள்ளக்கடல் அப்படிங்கிறது எப்படின்னா, அந்த கடல்ல அலையினால அந்த கள்ளக்கடல் எப்படின்னா, பெரும்பாலும் கடல் சீற்றம் வர்றதே சுனாமி எப்படி வந்துன்னா, கடலுக்குள்ள பூகம்பம் வந்தனால சுனாமி வந்து, சுனாமினா ஆழிப்பேரலை, பெரிய அலை, பனைமர உயரத்துக்கு அலை வந்து அடிச்சுட்டு போச்சு எல்லாத்தையும். ஆனா அந்த சுனாமியோட இது வித்தியாசமானது. இது சுனாமியை போல பூகம்பம் வர்றதுனால இல்ல, இது கடலுக்கு அப்பால் ரொம்ப தூரத்துல இருக்கிற ஒரு காற்றில் உருவாகின்ற ஒரு ஆற்றல் வந்து இந்த அலை வழியாக அப்படி பயணிக்கும். பயணிச்சு இந்த கரெக்டா அந்த கரைக்கு வரும்போது அது வேகம் எடுத்து பெரிய அலைகளை உருவாக்கி கரைக்கு கொண்டு சேர்க்கிறது. இதனால்தான் இந்த கள்ள கடல் என்கிற நிகழ்வு வந்து உருவாகுது. இந்த கள்ள கடல் சீற்றத்தை வந்து Swellsurge அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்துல அழைப்பாங்க. இந்த கள்ளக்கடல் சீற்றத்தினால வருகிற அலைகள்ல வெறும் தண்ணி, உப்பு தண்ணி மட்டும் இருக்காது. இந்த அலைகள்ல மண்ணையும் வண்டலையும் சேர்த்து தான் அடிச்சிட்டு வரும். அதனாலதான் இதுல மாட்டிக்கிறவங்க என்ன செய்யறாங்கன்னா, இதுல மாட்டினா உடனடியா அந்த மண் வந்து மூக்கு வழியாக நுரையீரலுக்குள்ள போயிடும். அதனால சுவாசிக்க முடியாம மூச்சு திணறல் உடனடியாக, நேரம் கூட கொடுக்காது, இன்ஸ்டன்ட் டெத்துன்னு சொல்லுவாங்க. அப்படி இதுதான் மரணம் தான் நிகழும். இதுல உடனடியாக இறந்து விடுவார்கள். அவர்களால் நீச்சல் அடிக்கவோ எதுவுமே பண்ணி வர முடியாது வெளியே. இன்னொன்னு, நீச்சல் தெரிந்தவர்களா இருந்தா கூட, நீச்சல் எப்பேற்பட்ட நீச்சல் வீராங்கனையா இருந்தா கூட, இப்படிப்பட்ட அலைகள்ல இந்த அலை வந்து சுருட்டிக்கிட்டு வரும் பாருங்க. நீங்க கரையில எல்லாம் பெரிய அலை வரச்சுல பார்த்தாலே பயமா இருக்கும். நம்மள இப்படி சுருட்டும் பொழுது அதுக்குள்ள மாட்டினோம்னா நம்மளே சுருட்டி மடக்கி தான் கொண்டு போவோமே ஒழிய, நம்ம அதை மீறி எவ்வளவு நீச்சல் தெரிஞ்சவங்களா இருந்தாலும் மீண்டு வர முடியாது. அதனால நீச்சல் தெரிஞ்ச நாங்கெல்லாம் என்ன செய்யணும், இந்த கடல் அலையை சுனாமிக்கு பிறகு பார்த்தா, அதுவும் கன்னியாகுமரி மாவட்டத்துல எல்லாம் அரண்டு பக்கத்திலே போக மாட்டோம். இந்த என்னன்னா, இந்த கன்னியாகுமரியை வந்து கடலையே முந்தி என்ன சொல்லுவாங்கன்னா, பொல்லாத கடல்னு தான் எங்க ஊர்ல எல்லாரும் பெரியவங்க எங்களுக்கு சொல்லி தந்திருப்பாங்க. அது கன்னியாகுமரியா எப்பா பொல்லாத கடல்? ஏன்னா அது முக்கடலும் சந்திக்கிற ஒரு இடம். மூன்று கடல்கள், இந்திய பெருங்கடல், அதுக்கு பிறகு வங்காள விரிகுடா, அரபிக்கடல், மூன்றும் சந்திக்கிற ஒரு இடம்தான் கன்னியாகுமரி, குமரி முனை. மூணு கடல் சந்திச்சா எப்படி இருக்கும் அந்த இடம். அதனால அங்கெல்லாம் யாருமே வந்து அங்க குளிக்கிறதுக்காக, அதாவது சங்கிலி துறைன்னு ஒண்ணு வந்து வச்சிருந்தாங்க. ஒரு 30-40 வருஷத்துக்கு முந்தியெல்லாம். அது வரை அந்த சங்கிலி ஒரு படி கட்டி அதுகிட்ட ஒரு சங்கிலியால சங்கிலி கட்டியிருந்தாங்க. எதுக்குன்னா அந்த சங்கிலியை தாண்டி போகக்கூடாது, அந்த படியில நின்று அப்படி குளிக்கலாம். அப்பவுமே எங்க ஊர்ல உள்ளவங்க ஒன்றிரண்டு பேர் அந்த அமாவாசை நேரத்துல, அது ஆடி அமாவாசை நேரத்துல பெரியவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுக்காக தான் அதுல குளிப்பாங்களே ஒழிய, அதுல யாருமே எங்கள் உள்ளூர்காரர்கள் கூட போய் கடலில் நீராடுவது வழக்கம் கிடையாது. ஏன்னா அவ்வளோ ஆபத்தான கடல். எப்படின்னா சின்ன வயசுல நாங்க எல்லாம் தூங்கி காலையில முழிக்கும் போது நிறைய நாள் பார்த்தா எங்க வீடெல்லாம் அப்ப வந்து கடலை விட கன்னியாகுமரிக்கு அருகில் இருக்க கோவளத்தை விட்டு எங்களுக்கு ஒரு 3 அல்லது 4 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருந்து வீடு. அவ்வளவு தொலைவில் இருந்தாலும் கூட காலையில் முழித்த உடனே ஒரு அப்படியே அடிக்கிற ஓசை, கடல் அலை அடிக்கிற ஓசை சில நாட்களில் கேட்கும். சில நாட்கள் அந்த அமாவாசை பௌர்ணமி நேரத்துல கடல் அலை சீற்றம் ரொம்ப அதிகமா இருக்கும். எப்பவுமே கடல் அடி நல்லா இருக்கும். அப்ப பாட்டிமாரெல்லாம் சொல்லுவாங்க, கடல் நல்லா அடிக்குது, ஒரே கடல் அடி சத்தம் கேக்குது பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கடல் அடிக்கிறதுனால அப்படி நாட்கள்ல மீன்கள்லாம் ரொம்ப படாது, மீனவர்களே கடலுக்கு போக மாட்டாங்க. ஆனா அந்த நாள்ல ஆபத்தை உணர்ந்து அவங்க கடலுக்கு போக மாட்டாங்க. அப்போ மழை வரும், கடல் அடிக்குது, நல்ல கடல் அடிக்குதும்பாங்க. அந்த கடலடி சத்தத்தை கூட நாங்கள் கேட்டதுண்டு. எப்பா இவ்வளவு சத்தம் கேட்குதே அப்படின்னு நினைப்போம். அவ்வளவு கிலோமீட்டருக்கு அப்பால் கூட அந்த சத்தம் கேட்கும். அவ்வளவுதான கடல். அந்த கடல் தான் இப்ப வந்து கள்ளக்கடல் சீற்றம், கள்ளக்கடல்னே ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. இதுல பெரும்பாலும் கடல் சீற்றம் வர்றது இந்த மேற்கு கடற்கரை பகுதி தான். மேற்க தான் அரபிக்கடல் இருக்கு. அரபிக்கடல்ல தான் இந்த கடல் சீற்றம் எல்லாம் நடக்குது. ஏன்னா இந்த மேற்கு கடற்கரை பகுதியில தான் கன்னியாகுமரி எல்லாம் இருக்கு. இங்கதான் வந்து தாழ்வான பகுதி. அதனாலதான் இங்க வந்து என்னன்னா எப்பவுமே கடல் சீற்றம். கடல் சீற்றம் இருக்கிறதுனால தான் அடிக்கடி கடல் ஒண்ணுலயோ கடல் தண்ணி ஊருக்குள்ள புகுந்துரும், இல்ல அது கடல்கிட்ட யாராவது தெரியாம போனா இழுத்துட்டு போயிரும். இப்படிப்பட்ட நிகழ்வுகள்லாம் நடக்கிறதுக்கு காரணம் வந்து இதுதான். எப்படின்னா இந்திய பெருங்கடல் இருக்கு கன்னியாகுமரியில, இந்திய பெருங்கடல் கிழக்கு பகுதியில வங்காள விரிகுடா இருக்கு, மேற்க வந்து அரபிக்கடல் இருக்கு. இந்த அரபிக்கடல் தான் எப்பவுமே சீற்றத்துக்குரிய பகுதி. முக்கடலும் சந்தித்தாலும் அது ஒரு சிறப்பு வாய்ந்த குமரிமுனை தான். இருந்தாலும் இப்படிப்பட்ட ஆபத்துகள் நிறைய இருக்கு. நிறைந்த பகுதியாகத்தான் கன்னியாகுமரி கடற்கரை மட்டுமல்ல, கன்னியாகுமரியை ஒட்டியுள்ள மேற்கு கடற்கரைகள் குளச்சல், அப்புறம் ராஜாக்கமங்கலம், இந்த கணபதிபுரம், இந்த பீச் எல்லாமே, சொத்தவிளை, இந்த பீச் எல்லாமே வந்து அந்த மேற்கு கடற்கரை பகுதியில இருக்கிறதுனாலதான், அரபிக்கடல் இருப்பதனாலதான் அதுல நிறைய ஆபத்துக்கள் ஒளிந்துள்ளது. அதனால இந்த கள்ளக்கடல் நிகழ்வுல மாட்டாம தப்பிக்கணும்னா என்ன செய்யணும்? இந்த கடல் அலைகளில் சிக்கி தவிக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா ஒரே காரியம் வந்து என்னன்னா, நம்ம வந்து அதாவது எப்ப போனாலும் கடற்கரைக்கு போனா கொஞ்சம் தூரத்திலே நின்று கடலுக்கு அழகை மட்டும் கண்டு ரசிங்க. அது பல நிறத்துல இருக்கும் அந்த தண்ணி, அதை பார்த்து ரசிங்க. கடலுக்கு தூரத்துல அப்பால் இருக்கிற அந்த ஹொரைசான், அதை வந்து கடலும் வானமும் தொடுகின்ற அந்த தொடுவானத்தை பார்த்து ரசிங்க. மற்றபடி கடல் பக்கத்துல போய் கால் நனைக்கணுங்கிற ஆசையை விட்டுருங்க. ஏன்னா கடல் நம்ம கால் நனைக்கும் போது முதல்ல கொஞ்சம் மெதுவா அலை பாருங்க, எப்பொழுதுமே ஒரே வேகத்திலே இருக்காது. ஒருக்கா வந்து மெல்ல வந்துட்டு இருக்கும், திடீர்னு பார்த்தா ஆக்ரோஷமா வரும். அந்த அலைகளை பார்த்தா நமக்கு உண்மையில பாதுகாப்பு வந்து கிடையாது. நீச்சல் தெரிந்தாலும் கடற்கரை பக்கத்தில், கடல் அலை பக்கத்தில் போகாதீர்கள். அதுதான் வந்து நம்ம செய்யற இது. குழந்தைகளையும் கடற்கரை பக்கத்துல, கடல் பக்கத்துல விடாதுங்க. குழந்தைகளுக்கு தெரியாது அதுக்கு ஆபத்து. அதனால இந்த இப்படி இந்த மருத்துவ மாணவர்கள்லாம் இப்ப 5 பேர் மாட்டி இறந்துருக்காங்க. அவங்கெல்லாம் வாழ்க்கையெல்லாம் படிச்சு முடிச்சு அந்த கரெக்டா அந்த வேலைக்கு போற பருவம், அவங்க சேவை செய்யக்கூடிய பருவம். பாருங்க, நினைச்சு பாருங்க, அவங்க வீட்டுல அவங்க பெற்றோர்கள்லாம் எவ்வளவு வந்து கனவுகளை சுமந்துட்டு, நம்ம பிள்ளை வந்து டாக்டர் முடிக்க போகுது, நம்ம பையன் டாக்டர் முடிக்க போறான், டாக்டர் ஆயிடுவான், அடுத்து அங்க வேலைக்கு போவான், அப்படி இப்படின்னு அவனை பற்றி 1000 கனவுகளை சுமந்துட்டு இருப்பாங்க. படிக்க போனான்னு நினைப்பாங்க. இன்னொன்னு பயிற்சி டாக்டர்களா இருந்தாலும் அவங்கெல்லாம் சரி ஃப்ரெண்ட் வீட்டு கல்யாணத்துக்கு போனாங்கன்னு நினைப்பாங்க. கல்யாணத்துக்கு போனவங்களும் அவங்க மேல தவறு இல்லை. அவங்க வந்து என்ன கொஞ்ச நேரம் ரிலாக்ஸா, அவங்க மற்ற நாள்லாம் பனி இருக்கும், பனிச்சுமை ரொம்ப அழுத்தம், அது கூடால சரி ஒரு கொஞ்சம் ரிலாக்ஸா ஒரு கடற்கரையை பார்ப்போமேன்னு தான் போயிருப்பாங்க. யாரும் இப்படி வந்து ஒரு விபரீதம் வரும்னு நினைச்சிருக்க மாட்டாங்க. ஆனா பாருங்க, வந்தது விபரீதம். குழந்தைகளுக்கு தெரியாது, அது தெரியாம போய் குளிக்கல, கால் நினைச்சுக்கிட்டு தான் இருந்திருப்பாங்க. கால் நினைச்சப்பவே சுருட்டி வாரிட்டு போயிட்டு. இதனால யாருக்கு கஷ்டம்னா, சரி மக்களுக்கு வந்து அவங்க சேவை செய்யறதுனால இழப்பு தான். இழப்பை விட பெரும் இழப்பு அந்த பெற்றோர்களுக்கு தான். பெத்தவங்க பாருங்க, அவங்க வாழ்க்கை ஃபுல்லா அவங்க ஆயுள் வரைக்கும் அவங்களால நிம்மதியா இருக்க முடியும். அந்த குழந்தைய நினைச்சு அவங்க கண்ணீர் வடிச்சுட்டே தான் இருப்பாங்க. அதனால இந்த நிலைமை மாறணும்னா பிள்ளைங்களும் பெற்றோர்களோட சொல்ல கொஞ்சம் கேட்டு சுற்றுலாலாம் எங்கேயாவது தண்ணீர், பெரும்பாலும் கடல் மட்டும் இல்ல, கடல், ஆறு, குளம், எந்த இதா இருந்தாலும் எந்த நீர்நிலைகள் மிகவும் ஆபத்தானவை. அந்த நீர்நிலைகள்கிட்டலாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா பழகணும். கொஞ்சம் தள்ளியே தான் நிற்கணும் நீர்நிலைகள்கிட்ட. ஏன்னா மிகவும் ஆபத்தானவை இந்த நீர்நிலைகள். அப்படி இருந்தா தான் எல்லாரும் நிம்மதியா, அவங்களும் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க அந்த குழந்தைங்க இந்த அலையில மாட்டி உயிரிழக்கும் போது. அது இந்த மூச்சு திணறெல்லாம் திணறி சாகிறது, அதை போல கொடுமை வேற கிடையாது. ஏன்னா தண்ணிக்குள்ள நாங்க குளிக்கும் போதெல்லாம் பார்த்துருக்கோம், தண்ணிக்குள்ள முங்கி இருப்போம், ரொம்ப நேரம் முங்கிலாம் இருப்போம். அந்த மூச்சு விட முடியலன்னா அது எவ்வளவு ஒரு பெரிய சிரமமா இருக்கும் அப்படிங்கிறது தெரியும். அதனால இந்த மாதிரிலாம் நிகழ்வுகள் நிகழாம இருக்கணும்னா கள்ளக்கடலாகட்டும், சுனாமி ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் இயற்கையின் சீற்றம் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா அதுல வந்து மாட்டிக்கிடாம மக்கள் வந்து தங்களை பாதுகாத்துக்கிடணும். அதுதான் நம்மளோட வேண்டுகோள். அதனால இனியாவது இனி வருங்காலங்கள்லாவது சின்ன குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரை, வயசானவங்க வரை, யாரா இருந்தாலும் கடல் கிட்ட, கடல் மாதாட்ட இருந்து கொஞ்சம் தள்ளியே விலகியே இருங்க. தூரத்துல நின்னு ரசிங்க, அதுக்கு அழகா ரசிச்சு போங்க, அவ்வளவுதான். ஏன்னா கடல் இப்ப ஆக்ரோஷமான கடலா மாறிட்டு, முந்தி மாதிரி இல்லை. சூறாவளி, சுழல் காற்று எது வந்தாலும் கடல் மூலம்தான் நமக்கு வருது. சூறாவளி, சுழல் காற்று, சுழல் இருக்கும், கடல் நீர்ல சுழல் இருக்கும், நீரோட்டம் இருக்கும், எல்லாமே இருக்கும். எல்லா ஆபத்தும் நிறைஞ்சதுதான் கடல். அதனால எல்லாரும் ரொம்ப பத்திரமா இருங்க. வணக்கம்.